நேற்று என் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு டப்பா கொடுத்தாருங்க. அது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரசமலாய் ரெண்டு இருந்துச்சு. ஒன்று உனக்கு ஒன்று, ஒன்று பொண்ணுக்கு ஒன்று அப்படின்னு சொன்னார். என்னன்னு பார்த்தா மகளிர் தினம் ஸ்பெஷலாமா, அதனால் உனக்கு இதுதான் சர்ப்ரைஸ்ன்னு வருது, இதை தவிர என்கிட்ட பெருசாக ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாருங்க. பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி சாதனை அப்படின்றத நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பிரச்சனை நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஸோ அதெல்லாம் தட்டி விட்டுட்டு நம்ம அடுத்த இலக்கை நோக்கி ஓடிட்டே இருக்கணும். ஸோ அப்பேற்பட்ட எல்லா துணிச்சலான மகளிர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இப்படி நாள் எங்களுக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணி போல் என் ஹஸ்பண்ட் கொண்டு வந்து ஒரு கையில் ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தாக்க, பாரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு பிடிச்ச ஒரு பேக்கெட் ரேடியோ எஃப்எம் தான் கொடுத்துருந்தாரு. நான் எப்பவுமே கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மொபைல் ஃபோனில் தான் சாங் போட்டு கேட்டுட்டு இருப்பேன். இதை மனுஷன் நோட் பண்ணிகிட்டே இருந்திருப்பார் போல், அதனால ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டாரு. பாரு இந்த மனுஷனுக்குள்ளேயும் இப்படி ஒரு மனசு இருந்திருக்குது அப்படின்றது வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதை வாங்கினதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஹாப்பி. இனிமே என்ன இசை மழையில் நனைய தயாரா அந்த டைலாக்.